ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் யூதர்களுக்கு மோசேயின் மூலமாக நியாயப்பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டது. இந்த நியாயப்பிரமாணம் யாருக்கு என்றால் பாவம் செய்கிறவர்களுக்கு, நீதிமான்களுக்கு அல்ல, பாவத்தை துணிகரமாக செய்கிறவர்களுக்கு விதிக்கப்பட்டது. அவர்கள் பாவ நிவாரண பலியாக அல்லது குற்ற நிவாரண பலியாக ஒரு மிருகத்தையாவது பறவையாவது அவர்கள் பலி செலுத்த வேண்டும். அப்படி பலி செலுத்தினாலும் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு முழுமையாக பெற முடியாது. ஏனென்றால் தவறு மீண்டும் மீண்டுமாக செய்யும் போதெல்லாம் இவர்கள் அந்த பலியை செலுத்தியே ஆக வேண்டும். ஆகையால் நியாயப்பிரமாணம் அவர்களுக்கு மிகப்பெரிய பாரமாக இருந்தது. ஆகையால் தான் ஆண்டவர் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்முடைய பாவத்தை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக ஆண்டவர் இருந்தார். அதே போல புறஜாதிகளாகிய நாம், நமக்கு பிரமாணம் இல்லை, ஆனாலும் நாம் பாவத்தை தொலைப்பதற்காக நாம் பல இடங்களில் ஆறு, ஏரி, குளங்களில் மூழ்கி எழுவதும், புண்ணிய ஸ்தலங்களில் நாடி போவதும், அன்னதானம் பண்ணுவதும் பல காரியங்களை நாம் செய்து வந்தும் நம்முடைய பாவம் நம்மை விட்டு போகவில்லை. ஆகையால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மையும் அழைக்கிறார். ஏன் அழைக்கிறார்? நம்முடைய பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெறும்படியாக, நம்முடைய பாவத்திலிருந்து நாம் ரட்சிப்பை பெறும்படியாக. எப்படி பெற முடியும்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதின் மூலமாக நாம் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எந்த மாதிரியான இளைப்பாறுதல்?
அருமையான நிழலும், அருமையான ஒரு தெய்வீக சமாதானம், அருமையான ஒரு பெரிய சந்தோஷம். அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் தருகிறார். நம்புங்கள், அவரை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.